ஆடம்பரங்கள், அலங்காரங்கள், அமர்க்களங்கள், தோரணங்கள், மேள தாளங்கள், வான வேடிக்கைகள், வண்ண வண்ண விளக்குகள், பட்டாடைகள், புத்தாடைகள், விதவிதமான தின்பண்டங்கள், பலவிதமான உணவு வகைகள், இதுவல்ல உண்மை கிறிஸ்மஸ். உண்மை கிறிஸ்மஸ் என்பது ஏழைகளை நேசிப்பதும், எளியவர்களை போஷிப்பதும், கண்ணீரோடு இருப்போரை தேற்றுவதும், காயத்தோடு இருப்போரின் காயங்களை கட்டுவதும், முடக்கப்பட்டோரை சந்திப்பதும், திக்கற்ற பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவதுமே மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த இயேசு விரும்பும் உண்மை கிறிஸ்மஸ். சகோதர சகோதரிகளை, நீங்கள் ஏழைகளை நேசித்து உண்மை கிறிஸ்மஸை கொண்டாடுங்கள். மாட்டுத் தொழுவில் பெத்லகேமில் பாலகனாய் பிறந்த இயேசு விரும்புவது உண்மை கிறிஸ்மஸ். அந்த உண்மை கிறிஸ்மஸை இந்த வருடம் நீங்கள் குடும்பமாய் கொண்டாட ஆயத்தமாவீர்களா? உங்கள் இல்லத்தில் குழந்தைகளின் ஆசைக்காக சிறிய அளவில் அலங்காரம் செய்வது தவறில்லை.